விரல் வித்தை விளையாடலாம் வாங்க. விளையாடலாமா? வைங்க, எப்படி இப்படி வைங்க.
எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
தமிழோடு விளையாடு.
பாத்திமா பிறந்த நாள் கொண்டாடினான். பாத்திமா பிறந்த நாள் கொண்டாடினாள். பெண்பால் ஆண்பாலாக மாறியுள்ளது.
நெக்ஸ்ட்.
அப்பா மீன் தொட்டி ஒன்றை பரிசாக கொடுத்தது. அப்பா மீன் தொட்டி ஒன்றை பரிசாக கொடுத்தார். மேம், ஆண்பால் வந்து அக்ரிணையா மாறியுள்ளது.
சூப்பர்.
அண்ணன் பல வண்ண மீன்களை பரிசாக கொடுத்து வாழ்த்தினார். மேம், ஆண்பால் வந்து பெண்பாலாக மாறியுள்ளது மேம்.
சூப்பர்.
மீன்களுக்கு தேவையான உணவை அக்கா பரிசாக அளித்தது. மேம், பெண்பால் வந்து பலவின் பாலாக மாறி உள்ளது.
சூப்பர்.
தம்பி மீன் தொட்டியில் நிரப்ப தேவையான தண்ணீர் எடுத்து அக்காவிடம் தந்தார்கள். மேம், பல ஒன்றன் பால் வந்து பலர் பாலாக மாறியுள்ளது.
என்னவா வரணும் அங்க?
மேம், தந்தார்களுக்கு பதிலா தந்தான்.
Super super. இது நெக்ஸ்ட்.
தொட்டியில் நீரை நிரப்ப அண்ணன் உதவி செய்தான். ஆண் பால் வந்து பெண் பாலாக மாறியுள்ளது.
என்ன வரணும் அங்க? உதவி சூப்பர்.
செய்தான்.
நெக்ஸ்ட்.
மீன் தொட்டியில் மீன்கள் வளைந்து நெளிந்து நீந்தியது. ஒன்றின் பால் வந்து
ம்.
பலவின் பாலாக மாறணும்.
மாறணும். எங்க வார்த்தை என்ன வரணும்?
நீந்தியன.
நீந்தியன. சூப்பர். நெக்ஸ்ட்.
இவற்றை கண்ட பாத்திமா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்.
ம்.
மேம், பெண்பால் வந்து ஆண்பாலாக மாறியுள்ளது.
என்னன்னு சொல்லணும்?
அடைந்தால்
சூப்பர், குட். ப்ளீஸ் அவங்களுக்குலாம் ஒரு ஸ்டார் கொடுத்துடலாமா? குட்டி தனஸ்ரீ, பனிமலை பயணம், அந்த கதையை சொல்லுங்க.
பனிமலை பயணம். ஒரு அடர்ந்த காட்டுல நரி, மான், ஓநாய், வரி குதிரை இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்களாம். அது பக்கத்து காட்டுல ஒரு சிறுத்தை தன்னோட நண்பர்களோட வாழ்ந்து வந்துதான். அந்த அடர்ந்த காட்டுல வந்து அந்த அடர்ந்த காட்டுக்கு சிறுத்தை வந்துதான். எல்லா விலங்குகளும் வாருங்கள் நண்பர்களே, உங்களை வரவேற்கிறோம் என்று சொன்னாங்களாம். சிறுத்தை சொன்னாங்களாம், மிக்க மகிழ்ச்சி, அடுத்த வாரம் பனிமலை காட்டில் திருவிழா, நீங்கள் அனைவரும் அவசியம் வர வேண்டும் என்று சொன்னாங்களாம். அதுக்கு எல்லா நண்பர்களும் நாங்க அவசியம் வருவோம்னு சொன்னாங்களாம். அப்புறமா அடுத்த வாரம் எல்லா நண்பர்களும் படகுல போயிட்டு இருந்தாங்களாம். ஏலேலோ ஐலசா என்று பாட்டு பாடிக்கிட்டே போனாங்களாம். அப்ப திடீர்னு கடல் தண்ணி வேகமா வந்துச்சாம். அதனால என்ன படகு ஒரு பக்கம் சாஞ்சிருச்சே, நல்லா என்ன ஆயிற்றுன்னு கேட்டாங்களாம். அப்ப அவங்க எல்லாரையும் பார்த்த ஒரு முதல, டே பசங்களா எங்க போறீங்கன்னு கேட்டுச்சான். முதல்ல சொன்னிச்சான், என் முதுகுல ஏறுங்க, நான் கரையில போய் விட்டுறேன்னு சொன்னிச்சான். அதுக்கு நரி சொன்னிச்சான், முதலையாரே உங்களோட எண்ணம் எனக்கு தெரியும், முதுகுல ஏத்தி கரையில விடுறேன்ட்டு எங்களை சாப்பிட நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு முதல்ல சொன்னிச்சான், இன்னைக்கு நல்ல விருந்து, ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான் என்று சொன்னிச்சான். அதுக்கு நரி சொன்னிச்சான், முதலையாரே, எங்களை இதே மாதிரிதான் கடந்த வாரம் எங்களை மாதிரி போன்ற விலங்குகளை ஒரு முதல அடித்து சாப்பிட்டுச்சான். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு முதல்ல கேட்டுச்சான். நரி சொன்னிச்சான், அப்புறம் என்ன, சேதாரமாகாம
செரிமானம்.
செரிமானம் ஆகாம இறந்தே போய்விட்டுதான். அதே மாதிரி நீங்களும் சேதாரமாகாம செரிமானம் ஆகாம இறக்க தயாரானா நீங்க தாராளமாக எங்களை சாப்பிடுங்கன்னு சொன்னிச்சான். அதுக்கு முதல்ல சொன்னிச்சான், நான் உங்களை சாப்பிட்டா நான் இறந்துருவேனா, அது அப்புறமா பாத்துக்கலாம், எனக்கு இப்ப பசிக்குது, நான் உங்களை சாப்பிட போறேன்னு சொன்னிச்சான். அதுக்கு நரி சொன்னிச்சான், முதலையாரே இன்னொரு பிரச்சனை. என்ன, சீக்கிரம் சொல் அப்படின்னாங்களாம். அதுக்கு நரி சொன்னிச்சான், நாங்க பாம்பு கடிச்சா எங்களுக்கு விஷம் ஏறாம இருக்க செடிங்கெல்லாம் சாப்பிட்டு இருந்திருக்கோம். நாங்க உங்களை கடிச்சாலும் சரி, நீங்க எங்களை கடிச்சாலும் சரி, நீங்க இறப்பது உறுதி அப்படின்னு சொன்னிச்சான். அதுக்கு ஒரு மீனை, இதோ இந்த மீனை நான் கடிக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி மீனை கடிச்சுதான். அந்த மீன் இறந்தே போய்விட்டதாம். அப்புறமா முதல்ல ஆளை விடுங்கடா சாமி அப்படின்ட்டு ஓடி போயிடுச்சான். அப்புறமா அப்படி ஓடு அப்படின்ட்டு எல்லா விலங்குகளும் தண்ணி நின்னு அடிச்சது நின்னதுக்கு அப்புறம் எல்லாம் பனிமலைக்கு போற பயணத்தை தொடங்குனாங்களாம். ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஐலசா என்று பாட்டு பாடிக்கிட்டு பனிமலைக்கு போனாங்களாம். அங்க இருந்த சிற்பிங்களாம் ஏலேலோ பனிமலை திருவிழாக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்று நாங்களாம். அப்புறமா நரியோட புத்திசாலித்தனத்தை எல்லாருமே பாராட்டி விருந்து கொண்டாடி மகிழ்ந்தாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம அறிவாளியா இருந்தோம்னா யாருமே நம்மளை காப்பாத்த தேவையில்ல, நம்மளே நம்ம காப்பாத்திக்கலாம். நன்றி.
Super super super. Dhanashree அழகா கதையை சொல்லிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க. Super super. Good. சரி, இதுல நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன். அந்த ஆபத்து யாரால் வந்தது? முதலையால் வந்தது. ஆபத்திலிருந்து நண்பர்கள் தப்பித்தார்களா? குட். விழாவிற்கு சென்றார்களா? விழாவிற்கு சென்ற இடம் என்ன? பனிமலைக்காடு. விழாவிற்கு அழைத்த நண்பர் யாரு? சரி, மற்ற நண்பர்கள் பேர்லாம்? போன்றவர்கள் எல்லாம் நண்பர்கள் சிறுத்தையை அழைப்பிற்கு ஏற்று போய் விழாவை கொண்டாடிட்டு வந்தாங்க. இந்த கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது அழகா அவங்க விஷயம் சொன்னாங்களா? இப்ப உங்களுக்கு என்ன தோணியது? யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லுங்க பார்க்கலாம். கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட சொல்லுங்க சுபா. சூப்பர். எப்பயுமே புத்திசாலித்தனமா இருக்கணும். வேற வேற யார் சொல்றீங்க? சொல்றீங்களா? சொல்லுங்க தேவா.
மேம், நம்ம எப்பயுமே தைரியமா இருக்கணும்.
தைரியமா இருக்கணும்.
நம்ம எப்பவுமே சிந்திச்சு செயல்படணும்.
சிந்தித்து செயல்படணும். Super super. சிந்தித்து செயல்படணும்.
எந்த பிரச்சனையும் நம்ம தைரியமா இருந்து ஃபேஸ் பண்ணணும்.
ஃபேஸ் பண்ணணும். எந்த பிரச்சனையும் தைரியமா ஃபேஸ் பண்ணணும். குட். அவங்களுக்கு எல்லாம் ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். சூப்பரா பண்ணிட்டாங்க. இப்ப சொற்பலகையில அழகா எழுதி போட்டிருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஒரே ஒரு மெய்யெழுத்து மட்டும் இடம்பெறும் சொற்களை படித்து காட்டுக. ஒரே ஒரு மெய்யெழுத்து மட்டும் இருக்கும், அந்த சொற்களை மட்டும் படித்து காட்டணும். சொல்லுங்க.
செரிமானம்.
அடுத்த வார்த்தையை நீ சொல்லு சுபஸ்ரீ. சொல்லுங்க. ஒற்றுமை. நெக்ஸ்ட். ஒரே ஒரு மெய்யெழுத்து இருக்கக்கூடிய சொல்.
மேம், விஷ முறிவு செடி.
எங்க இருக்குங்க பாரு. சூப்பர். விஷமுறிவு செடி. Super super super. வேற்றுமை.
பனிமலை திருவிழா.
பனிமலை திருவிழா. சரி, வேற்றுமை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக இருப்பது ஒற்றுமை. சூப்பர். உன் நண்பர்களுக்கு பிடித்த சொற்களை படித்து காட்டுங்கள். யார் படிக்கிறீங்க? படிங்க. உன் நண்பர்களுக்கு பிடித்த சொல்.
மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி. அது பிடிக்குமா உன் நண்பருக்கு? சொல்லுங்க. அடுத்தது நீ படிங்க. ஆளுக்கு ஒரு சொற்கள் படிங்க. படிங்க.
மேம், ஒற்றுமை.
ஒற்றுமை பிடிக்கும். தனஸ்ரீ படிங்க.
மேம், தந்திரம்.
தந்திரம். சூப்பர். நெக்ஸ்ட் இவங்க படிங்க. தர்சனாஸ்ரீ. உன் நண்பருக்கு எந்த வார்த்தை பிடிக்கும்? அக்ஷய்.
புத்தி கூர்மை.
புத்தி கூர்மை. சூப்பர். நீங்க ஆசிப் படிங்க.
பனிமலை பயணம்.
பனிமலை பயணம். சூப்பர். நெக்ஸ்ட்.
மேம், அடர்ந்த காடு.
அடர்ந்த காடு. நெக்ஸ்ட்.
மேம், பனிமலை திருவிழா.
பனிமழை திருவிழா. சூப்பர். அடுத்து.
மேம், நல்ல விருந்து.
நல்ல விருந்து.
வேற எல்லாமே படிச்சிட்டீங்களா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு படிக்கல, அது சொல்லிட்டாங்க. சூப்பர். செரிமானம். நெக்ஸ்ட். கவனமாக கேளுங்க. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை இருக்கு. விஷமுறிவு செடி. அடுத்தது இன்னொன்னு இருக்கு, விருந்து. விருந்துண்டு மகிழ்ந்தோம், மகிழ்ந்தன. சூப்பர் சூப்பர். கிளாப் கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க.